ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் இரவும் விடியவில்லை பொழுதும் போகவில்லை, அத்தியாயம் 6. அவ கோபம் நியாயந்தானேம்மா. பொண்டாட்டி புள்ள வேணும்னா அம்மாவை பேசி சமாளிக்க தெரியணும். அவர் மட்டும் அப்படி பண்ணியிருந்தா இப்போ ஏன் பொண்டாட்டி பிள்ளையை எட்டி நின்று பார்க்கணும் என்றான் புலிக்கோன். தம்பி, தப்பு நம்ம மேலே வச்சுக்கிட்டு அவங்கள குத்தம் சொல்லலாமா? இவ தான் ஒரு குருட்டு சிறுக்கி, இப்படி ஒரு முட்டாளாவா இருப்பா? அம்மா, அதுக்கு பேர் முட்டாள்தனம் இல்லைம்மா, பாசம், கூட பிறந்த பாசம். இப்போ அந்த பாசம்தான் அவளை காப்பாத்துதா? கண்டிப்பாக காப்பாற்றும். அவள் அண்ணன் நான் இருக்கேன், அவளை அவள் புருஷன் கூட நான் வாழ வைப்பேன். எப்படி ஐயா முடியும்? ஒரு நாளைக்கு 10 வயத்துக்கு கஞ்சி ஊற்றணும், நல்லது கெட்டது செய்யணும், ஊர் முறை வரி வம்பு உறவு முறை செய்யணும். நீ ஒருத்த மம்பாடுபட்டு எம்பிட்டுத்தான் செய்ய முடியும்? உனக்கும் வயசாகுது, கல்யாணம் காட்சி பண்ண வேண்டாமா? உன் ஜோட்டு பயலுக கல்யாணம் கட்டி புள்ள குட்டியோட திருவிழாவுக்கு வந்தானுங்க, நீ மட்டும் தனியாக தானே இருக்க. என் பெத்த வயிறு கலங்குதுடா என்று இந்திரவதி கண்ணீர் விட, அம்மா, இது என்ன புதுசா? நமக்கு கஷ்டம் வந்துக்கிட்டு தானே இருக்கும், அதை சரி பண்ணினா இன்னொன்று வரும், அதுக்கு போய் கண்ணு கலங்குவியாமா? என்னை விடு. கட்டின 6 மாசத்துல புருஷனை விட்டு பிரிஞ்சு வந்து ஒருத்தி கஷ்டப்படுறா. அவ புருஷன் கல்யாணம் பண்ணியும் தனியாக இருக்கிறான், பிள்ளைய கூட பார்க்காம இருக்கான். அவங்க அவங்க குடும்பத்தை தான் நாம் முதல்ல சேர்க்கணும், அப்புறம் உயிர் கல்யாணம் இருக்குது. இன்னும் எனக்கு செய்ய எத்தனையோ கடமைகள் இருக்குது, இதில் எனக்கு கல்யாணமா? போமா, போய் நாளைக்கு கறிக்கஞ்சிக்கு என்ன வேணும்னு வாங்கிக்க. இந்தா ஆட்டுக்கறி வாங்க சொல்லு அப்பாவை. வீட்டில் இருக்கிற நாட்டுக்கோழியை சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போச்சுன்னு அண்ணன் சொன்னேன் என்று காசு கொடுக்க, ஏண்டா வக்கனே ஆட்டுக்கறி வேணும்னு கேட்குறவன் அவனும் தானே சம்பாதிக்கிறான், அவனே ஒரு நாள் வாங்க வேண்டியது தானேடா என்று அம்மா சொல்ல புலிக்கோன் பதில் சொல்லவே இல்லை. மாட்டின் சலங்கை தார்குச்சி இரண்டையும் எடுத்துக்கொண்டு நான் கோவிலுக்கு போயிட்டு வாரேன், வீட்டுக்கு நீ போமா என்றவன் தன் வண்டியை எடுத்துக்கொண்டு கோவிலுக்கு கிளம்பினான். அண்ணன் நேற்று திருவிழாவுக்கு கூட கையில் காசு இல்லடா, உங்ககிட்ட இருந்தா 500 ரூபா கொடேன், அப்புறமா தாரேன் என்றான். இது அப்பப்ப நடப்பதுதான். அப்புறம் என்றால் எப்பன்னு இவனும் கேட்கல, அவனும் சொன்னது இல்லை. இவனால தான் இப்போ அருமவதி வீட்டோடு வந்து இருக்கு. அந்த குற்ற உணர்வு கூட இல்லை இவனுக்கு. நல்லவன்தான், குடிச்சா எல்லாம் மறந்து போகும் போல. யாரு கண்டா? அவன் இதுவரை அதை தொட்டது இல்லை. வாரம் ஒரு நாள் தோப்பில் முனியன், சுரேசு, வலதுகை இடதுகை என்று அவனிடம் வயலில் தோப்பில் வேலை செய்யும் ஆட்கள் சேர்ந்து தண்ணி அடித்துவிட்டு பிராய்லர் கோழி வாங்கி வந்து உப்பு தரக்கல் போட்டு சாப்பிடுவானுங்க. இவனை கண்டால் உப்பு தரக்கல் கொடுப்பானுங்க. அப்படி என்னடா இருக்கு இதுலன்னு கேட்டா, உனக்கு சொன்னா புரியாது விடு, இந்த கருமத்தை நீ தொடாத வர சரிதான் என்றார்கள். இதோ இன்னைக்கு போய் நாளைக்கு ராத்திரிக்கு தண்ணி அடிக்க காசு கேட்டு வந்துடுவானுங்க. பந்தயத்துக்கு போகும்போது குடிக்க விடமாட்டான். போய்விட்டு வந்த பிறகும் அவனுங்களுக்கு குடிக்க கொடுப்பான். இன்னைக்கு தான் குடிக்கணும் அவனுங்க. ஆனால் ஊர் திருவிழா முடிந்த பிறகுதான் ஊருக்குள்ள கறிக்கடையை கூட போடுவான். யாரும் அசைவம் சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் இன்னைக்கு அவனுங்க குடிக்க மாட்டானுங்க. நாளைக்கு ஊரில் எல்லார் வீட்லேயும் வந்த விருந்தாளிகளுக்கு கறி விருந்து போட்டு தான் அனுப்பி வைப்பாங்க. அதனால் எல்லார் வீட்டிலையும் அசைவம்தான். புலிக்கோன் கோவில் வாசலில் வந்து வண்டியை நிறுத்தினான். கோவிலின் முன்பாக உள்ள பெரிய பொட்டலில் திருவிழா நடந்து முடிந்த எச்சங்கள் கிடந்தது. வாட்டர் பாட்டில்கள், கூல்ட்ரிங்க்ஸ், ஸ்நாக்ஸ் பாட்டில்கள், பேப்பர் கப், ஐஸ்கிரீம் cup, குச்சி ஐஸ் குச்சிகள், வாட்டர் மெலன் சாப்பிட்ட துண்டுகள், யாரோ கூட்டத்தில் தவறவிட்ட கர்ச்சிப்பு துண்டு, யாரோ சின்ன குழந்தையின் ஒத்த செருப்பு, பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு விட்டு போட்ட தொன்னைகள், வாழை இலை சருகுகள், இப்படி திருவிழா முடிந்த அடையாளம் இருந்தது. கோவிலின் முன் நிறுத்தி இருந்த இரண்டு கார்களை பார்த்தவன், இது அந்த பொண்ணு வீட்டுக்காரு தானே? ஆமாம், இது காசிவேல் வீட்டுக்காரு. சரி, சாமி கும்பிட வந்திருக்காங்க போல. அட, கார்த்தி இன்னும் வரலையே என்றபடி கோவிலுக்குள் போகாமல் அவன் முன்புறம் நின்று இருக்க, அப்போதுதான் தனது குடும்பத்துடன் வந்து இறங்கினான் கார்த்தி. ஆமாம், கார்த்திக்கிற்கு திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கு. படிக்கும் போதே பய காதலில் விழுந்துவிட்டான். அப்போதெல்லாம் அவன் ஊருக்கு வந்தால் அவன் காதலியை பற்றித்தான் வாய் ஓயாமல் பேசுவான். அத்தனை பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருப்பான். இவனுக்குத்தான் பயமாயிருக்கும். ஏண்டா, உன் அப்பா எப்படி உன் கல்யாணத்துக்கு சம்மதிப்பாரு? நீ பாட்டுக்கு அந்த பொண்ணு கூட சென்னையில் பீச்சு, பார்க்கு, ஹோட்டல், தியேட்டர்னு சுத்துற. எனக்கு என்னமோ உன் அப்பாவை நினச்சி தாண்டா பயமா இருக்கு என்பான். இல்லடா, என் அப்பாவை நான் சம்மதிக்க வைப்பேன் என்றான். மருதவேல் நல்ல மனிதர், இரக்க குணம் கொண்டவர், நியாயமானவர்தான். ஆனால் இந்த ஊருக்குள் பெரிய மனுஷன். அவருடைய மகன் காதல் திருமணம் செய்து கொண்டால் அவருடைய கௌரவம் என்ன ஆகும்? பொதுவாகவே ஜாதி பார்ப்பார்கள் இங்கே எல்லாம். இதில் எப்படி இது சாத்தியம் என்று புலிகோன் தான் அதிகம் பயந்தான். அவன் பயந்த மாதிரி தான் நடந்தது. கார்த்திக் பிஜி முடிக்கும்போது அந்த பெண் வீட்டில் அவளுக்கு திருமணம் பேசி முடித்து விட்டார்கள். வேண்டாம் என்று சொல்லியும் கேட்கலை. கிட்டத்தட்ட மாப்பிள்ளையை நிச்சயம் செய்யும் அளவு போய்விட்டது. வேறு வழியில்லை. எனவே அப்பாவிடம் தன் காதலை பற்றி சொன்னான். கேட்டவர் வானத்துக்கும் பூமிக்கும் குதித்தார். அவரை கூட ஒரு பங்கில் சேர்க்கலாம். அவன் ஒன்று விட்ட பெரியப்பா காசிவேல்தான் அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிவிட்டார்.
அவனும் கெஞ்சி மன்றாடி பார்த்தான். யாரும் கேட்கலை. அவன் அம்மா தான் மகனுக்காக அழுதார். ஐயோ, எத்தனை வருஷம் தவமா தவமிருந்து பெத்தேன் இவனை. புள்ளை இல்லாமல் மலடியா இருக்கேன்னு நான் கூனி குறுகி கிடந்தப்ப என் மடி நிறைக்க பிறந்த மகன் இன்னைக்கு கண் கலங்கி கிடக்கிறானே என்று அவர்தான் கண்ணீர் விட்டார். அப்பாவும் பெரியப்பாவும் அதுதான் படிப்பு முடிஞ்சிருச்சே, நீ எங்கேயும் போக வேண்டாம், இருக்கிற தோப்பு தரவை பார்த்துக்க, உன் அப்பனுக்கும் தான் முடியலையே என்றார். வசதி வாய்ப்பும் இல்லை, சாதியும் வேற, இப்படி ஏண்டா பண்ணின, ஒரே சாதியாக இருந்தாலும் பரவாயில்லை, வேற சாதியை ஒத்துக்க மாட்டோம் என்றார்கள். அவன் பெரியப்பா எரியும் நெருப்பில் பெட்ரோலை ஊற்றின மாதிரி, அதுக்கு தாண்டா என் மகன்களை எல்லாம் நான் வெளியூர் அனுப்பி படிக்கவே வைக்கலை. பணத்தையும் காசையும் கொடுத்து படின்னு அனுப்பினா கண்ட கருமத்தையும் பண்ணிட்டு வந்து நிற்கிறானுங்க. உன் மகன் என் மகன்களை பாரு, நான் தான் பொண்ணு பார்த்து பேசி முடித்து கல்யாணம் பண்ணி வச்சேன் என்றார். ஏண்டா இவனுங்க நம்ம ஊர் பள்ளிக்கூடத்தில் கூட பாஸ் ஆகலையேடா, இவனுங்க பள்ளிக்கூடமே போகலை, என்னமோ மகனுங்க நல்லா படித்து கிழிச்ச மாதிரியும் இவர் தான் மகனுங்க சென்னைக்கு போனால் கெட்டு போயிடுவாங்கன்னு அனுப்பாத மாதிரியுமில்ல உன் பெரியப்பா ஃபிலிம் காட்டுறாரு. பாரு உன் பெரியப்பனை, அவர் நீ சென்னைக்கு போய் படிக்கிறதுல ரொம்ப காண்டு, அதை இப்போ சந்தர்ப்பம் வரவும் வச்சு எப்படி காட்டுறாருன்னு பாரு என்றான் புலிக்கோன். ஆமாடா, மகனுங்க படித்த படிப்புக்கும் பார்க்குற வேலைக்கும் பொண்ணு கிடைக்காம லோ லோனு காரை எடுத்துக்கிட்டு அலைஞ்ச மனுஷன். அப்புறம் கை காசை போட்டு தொழிலுன்னு ஒன்று வச்சு கொடுத்த பிறகு தான் கல்யாணமே ஆனது. ஆனால் பாரு, இப்போ என் அப்பாவை ஏற்றி விடுறாரு. இவர் மட்டும் இல்லைன்னா என் அப்பாவை சம்மாதிக்க வச்சிருவேண்டா என்றான். ஏண்டா, நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவானுங்க, எல்லாருக்கும் சொல்லுமா பள்ளி தான் விழுகுமா கழனி பானைக்குள்ளே துள்ளி. அந்த மாதிரி உன் தங்கச்சி என்னை சுற்றி சுற்றி வரும்போது, டே அவளை பார்க்காத பேசாத வேண்டாம், அவள் அப்பே மோசமான ஆள், அவள் பாட்டுக்கு உன்கிட்ட பேசி சிரித்து பழகிட்டு தென்னந்தோப்புலையும் மாந்தோப்புலையும் உன் கூட சந்தோஷமாக சுற்றிட்டு கடைசியாக எங்கள் அப்பங்கிட்ட வந்து பொண்ணு கேளுங்க அப்படின்னு சொல்லுவான். நீ போய் உன் வீட்டில் சொன்னால் என்ன ஆகும்? உன் அம்மாவுக்கு நெஞ்சே வெடிச்சிரும். பின்ன காசிவேல் மகளை கட்டி கொடுத்தா கூட உன் வீட்டில் இருக்கிறவங்க அலறுவானுங்க. இதில் அவங்கள பெண் கேட்க வாங்கன்னு கூப்பிட்டா அவ்வளவுதான். கார்த்திக்குக்கு பொண்ணு கேட்க பண்ணையார் வீட்டுக்கு போவாரே மனோரம்மா, அவங்களுக்கு நடந்த கதை தான் உன் அம்மாவுக்கு நடக்கும். ஆமாம் சொல்லிப்புட்டேன். என் பெரியாத்தாகாரி மகளை வீட்டுக்குள்ளே வச்சு கும்முறு கும்முறுன்னு கும்மிரி விடுவா புலி.
ஆமா. புலியினா புலியா? எந்த புலி? எனக்கு களி கரைக்கிற புலியை தவிர வேறு எந்த புலியையும் தெரியாது அப்படின்னு என் தங்கச்சியையே சொல்ல வச்சிருவா. இந்த ரெண்டு வீட்டுக்கும் அவள் ஒரே பொம்பளை புள்ள. அவங்க வீட்டு வேலைக்காரன்னு என் அப்பாவும் பெரியப்பாவும் சொல்லுவானுங்க. வேண்டாம் நண்பா, சொல்கிறத கேளு, என் பேச்சை கேளு. என் சொந்த தங்கச்சியாக இருந்தால் கூட நான் இதைத்தான் சொல்லுவேன். அப்பாக்கள் உயிரோடு இருக்கும்போது அண்ணன்கள் தங்கச்சிக்கு சீர் செய்யலாம், அவ்வளவுதான். மற்றபடி மாப்பிள்ளையெல்லாம் பார்க்கும் உரிமையெல்லாம் பெற்றவங்க கொடுக்க மாட்டாங்க. ஓ, என்னால் மூச்சு விடாமல் பேச முடியலடா, உனக்கு அவ வேண்டாமுடா என்று கார்த்திக் நீளமாக பேச, என்னடா பேசி முடிச்சிட்டியா? நான் என்னமோ உன் தங்கச்சி கூட தோப்பு துறவு எல்லாம் சுத்தின மாதிரி இல்லை நீ பேசுகிற. அவதான்டா அந்த பொந்து கண்ணை வச்சுக்கிட்டு முழிச்சு முழிச்சு என்னை பார்க்குறா, நான் அவளை திரும்பி கூட பார்க்கலையே என்றான் புலிக்கோன். டேய், இந்த டீல் தானே வேணாம்ங்கிறேன். அவள் பார்க்கறது உண்மைதான். அவள் 10 தடவை பார்த்தா நீ ஒத்த தடவையாவது பார்க்காமலையா இருந்த? எங்கே உன் மனசாட்சியை கேட்டு சொல்லு என்று கார்த்திக் கேட்க புலி திருத்திருவென விழித்தான். அவ இப்போத்தான் +2 படிக்கிறா, சின்ன பொண்ணு, ஊர் உலகம் தெரியலை. சேச்ச, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அவள் ரொம்ப விவரமானவ தான். ஆனால் அவள் வயசு இப்படி கோளாறு பண்ணுது. உள்ளுக்குள்ளே ஊருக்குள்ளே வாட்ட சாட்டமாக சண்டையர் மாதிரி நீ சுற்றும்போது வயசு பொண்ணுங்களுக்கு கிறுக்கு பிடிக்க தாண்டா செய்யும். அப்படித்தான் இவளும் கிறுக்கு பிடிச்சி உன்னை முறைச்சு முறைச்சு முழுங்குற மாதிரி பார்க்குறா. வேண்டாம் நம்பா, விட்டுடு. பாவம் என் அண்ணனுங்க. நீ அவன் தங்கச்சியை பார்க்க வர்றாயின்னு நினச்சி அவனுங்க தேவையில்லாமல் ஏதாவது செஞ்சு இதில் நான் என்னடா பண்ணுறது? ஆனால் உங்கிட்ட அவனுங்க அடி வாங்கலாம். ஆனால் உன் அப்பா அம்மா மொத்த குடும்பத்தையும் என் பெரியப்பனும் அவன் மகன்களும் பேசி பேசியே கொள்ளுவானுங்கடா. நீ அவளை பார்க்கக்கூடாது, என் தலைமையில் அடித்து சத்தியம் பண்ணு என்று கேட்டவன் தானே இந்த கார்த்தி. உன் தலையில் அடித்து நான் சத்தியம் பண்ணின பிறகு தாண்டா விட்ட. அப்படிப்பட்ட நீ என்ன பண்ணி வச்சிருக்க? பிஜி படிக்க போன இடத்துல போன உடனே தேவதையை கண்டேன் காதலில் குதித்தேன்னு வந்து நின்ன. எனக்கு ஒரு நியாயம், உனக்கு ஒரு நியாயமா? நான் வேற உன்கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்து தொலைச்சிட்டமேனு அந்த புள்ள அந்த பக்கம் வந்தா நான் இந்த பக்கம் போனேன், இந்த பக்கம் வந்தா அந்த பக்கம் போனேன். கிட்டத்தட்ட 2 வருஷம் அவளை கண்டாலே ஓடி ஒளிஞ்சேன். அவளே என்னை பார்த்து காரி துப்பிச்சி பா சனியனே இத்தோட தொலைன்னு விட்ட பிறகுதான் ஒரு நிம்மதி. ஆனாலும் மனசுக்குள்ளே அப்படியே யுவன் மியூசிக்கில் நாமுத்துக்குமார் பாட்டு ஓடியது. காதல் தோல்வி பாட்டுத்தேன் என்று பெருமூச்சு விட்டான்.